mithunam, மிதுனத்தில் இருக்கக்கூடிய உங்களின் ஆசைகளும் கனவுகளும் லட்சியங்களும் வெகு விரைவில் நிறைவேற வேண்டும் என்று நானும் உங்களுக்காக அந்த மகேஸ்வரனிடம் பிரார்த்தனையை வைக்கிறேன். மிகப்பெரிய அளவில் காதலில் mithunam வெற்றி பெறப்போகுது. நீங்கள் யாரை விரும்புகின்றீர்களோ அவரை 2026 மனம் முடிக்க முடியும். சந்தோஷமாக இருங்க. மிகப்பெரிய திருமணம் மிதுனத்துக்கு நடக்கும். இது நாள் வரைக்குமே திருமணத்தில் பல தடைகளை நீங்கள் சந்திச்சுக்கிட்டே வந்திருக்கலாம். எத்தனையோ வரன்கள் பார்த்துருப்பீங்க. திருமணம் கைகூடி வரக்கூடிய அந்த சூழ்நிலையில் திருமணம் நடக்காமல் போயிருக்கும். உங்களின் திருமணம் சுபிக்ஷமாக 2026 நிச்சயமாக நடக்கும். நிம்மதியாக நீங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக வாழக்கூடிய காலமும் நேரமும் பிறந்தாச்சுன்னே சொல்லலாம். காரணம் என்னன்னா, சுக்கிரன் களத்திரக்காரகன் அப்படின்னாலே ஒரு போர்க்களத்தில் அனைவரும் வீழ்ந்தாலும் இறுதி வரைக்கும் நின்று போராடக்கூடிய போராளிக்கு பெயர் தான் களத்திரக்காரகன். அப்பேற்பட்ட களத்திரக்காரகன் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சனி பகவான் மிகப்பெரிய அளவில் எல்லா தடைகளையும் அவரே, அதாவது அவர் இயற்றிய அத்தனை தடைகளையும் சனீஸ்வரனே விளக்கப் போகிறார். அந்த மகேஸ்வரனை நீங்க நாடி செல்லும் பொழுது சனீஸ்வரனுடைய எந்த விதமான இருள் சார்ந்த பார்வைகளும் இனி மிதுனத்தின் மீது விழாமல் இருக்கும். மிகப்பெரிய அளவில் நீங்க உயரத்தை சென்று அடைய முடியும். அடகு கடையில் வைத்த அத்தனை நகைகளையும் மீட்டு எடுக்க முடியும். இதற்கு மேலேயும் மிதுனத்துக்கு என்ன சந்தோஷம் இருக்க முடியும்? பொட்டு நகை கூட வீட்டில் இல்லாமல் நீங்கள் கடந்த ஆண்டில் மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க. இந்த 2025 முடிவிலிருந்தே வைத்த நகைகளை எல்லாமே உங்களால் ஒவ்வொன்றாக மீட்டு எடுக்க முடியும். வருமானம் நிச்சயமாக பெருகும். மிகப்பெரிய வேலை கிடைக்கும். அதாவது உத்தியோகிய பாக்கியம் பலமாக இருக்குது. ஏன் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சலிப்புத்தன்மையோட நீங்கள் கடந்த ஆண்டில் வாழ்ந்துட்டீங்க. மிகப்பெரிய அளவில் உங்களின் மனம் குளிரும் அளவிற்கு அனைத்து விஷயமுமே நல்ல விதமாக நடக்க போகுது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். இன்னமும் மற்றவர்களின் விருப்பத்திற்காகவே நீங்கள் உங்களின் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதை நிறுத்திவிட்டு உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத முடிவெடுத்துட்டு அதற்கு ஏற்றாற்போல் உங்களின் வாழ்க்கையை வடிவமைத்தால் மிகப்பெரிய உயரத்தை நிச்சயமாக mithunam சென்று அடைந்தே தீரும். வரக்கூடிய புத்தாண்டுல சனீஸ்வரன் ஏதாவது தடங்கல்களை ஏற்படுத்தி விடுவாரோ, நாம ஒரு நல்ல காரியம் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்கிறோமே, அதுல ஏதாவது சனி பகவான் தடையை ஏற்படுத்திடுவாரோன்னு நீங்க முதலில் பயப்படுவதை தயவு செய்து நிறுத்துங்க.
கர்ம சனி என்றால் பலவிதமான கர்மங்களையும் காரியங்களையும் உங்களால் நினைத்த நேரத்தில் நிச்சயமாக நடத்த முடியும் அப்படின்றது தான். அதற்கு இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. mithunத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க இல்லையா? வேலை பார்க்கக்கூடிய கணவர் வேலைக்கு தான் சென்றாரா, இவர் எந்தெந்த இடத்திலெல்லாம் கடன் வாங்கி வைத்துள்ளார், ஏன் குடும்பம் இந்த அளவுக்கு நஷ்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய அளவில் உங்கள் கண்ணு முன்னாடியே எல்லா விஷயங்களும் நடக்கும். உங்களிடம் உத்தரவை பெற்ற பின்பே தான் உங்களின் கணவர் அனைத்து காரியங்களையும் தொடங்குவார். வெளியில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை உங்களிடம் தினமும் பேசுவார். அதாவது நீங்க ஒரு இடத்துல இருப்பீங்க, உங்களின் பிள்ளை எங்கேயோ இருப்பார். அவர் வேலைக்கு தான் போகின்றாரா இல்லையா அப்படின்னு மிகப்பெரிய சந்தேகத்தோடு நீங்களே உங்களை இத்தனை நாட்களாக போட்டு குழப்பிக் கொண்டிருந்தீர்கள். இனி உங்களின் பிள்ளை என்ன செய்கின்றார் அப்படின்றத உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். அதுதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். அனைத்து விதமான இருளும் உங்களின் வாழ்க்கையிலிருந்து விலகி பிரகாசமான ஒளியில் mithunam வாழப்போகுது. அப்படி இருக்கும் பட்சத்துல இனி எதுவுமே ஒளிவு மறைவில்லாம தெல்ல தெளிவாக உங்களுக்கு தெரிந்தபடியே உங்களின் அறிவுக்கு புரிந்தபடியே நிச்சயமாக நடக்கும். mithunarasiயில இருக்கக்கூடிய நீங்க சிவபெருமானை நோக்கி நடக்க போறீங்க. சிவனின் ஆலயத்தை புனரமைப்பு செய்யக்கூடிய சூழ்நிலைகளை விதியே உங்களுக்கு கொண்டு வந்து தரும். மிகப்பெரிய அளவுல சிவனை நீங்க நெருங்கி போகும் பொழுது அந்த சிவபெருமானின் அருளை நிச்சயமாக உங்களால் பெற முடியும். மகேஸ்வரனின் துணை இருக்கும் பொழுது சனீஸ்வரனின் எந்த விதமான பாதகமும் உங்களை அணுகாமல் இருக்கும். நீங்க நான் ஏன் தான் பிறந்தேன்னே தெரியல அப்படின்னு நினைக்கிறத முதல்ல நிறுத்துங்க. என்னால இது முடியுமா அப்படின்னு உங்களை நீங்களே சந்தேகப்படுவதை விடுங்க. மிகப்பெரிய அளவுல என்னால் இதை செய்ய முடியும், எனக்கு இந்த பணம் கிடைக்கும், என்னுடைய லட்சியத்தை சென்று என்னால் அடைய முடியும் அப்படின்னு நம்புங்க. தேர்வில் வெற்றி பெற முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கும் அந்த தருணமே நீங்க தேர்வில் தோற்று விடுகின்றீர்கள். அதே தேர்வை எழுதி எங்கேயோ யாரோ ஒரு மனிதர் வெற்றி பெறும் பொழுது ஏன் mithunத்தால் முடியாது? நிச்சயமாக முடியும். மிகப்பெரிய உயரத்தை உங்களால் சென்று அடைய முடியும். வரக்கூடிய 2026 mithunam மிகப்பெரிய வேலையில் சென்று அமரும். வங்கி வேலைக்காக நீங்க எழுதிய தேர்வில் வெற்றி பெற முடியும். மிகப்பெரிய அரசு வேலை உங்களை தேடி வரும். அந்த வேலையால் இடம் மாற்றங்களும் ஏற்படும். நீங்க என்ன ஒரு சூழ்நிலையிலையுமே வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விடாம இருக்கணும். அதாவது எனக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குது, அதையெல்லாம் விட்டுட்டு என்னால் விதி காட்டக்கூடிய வழியில் நடந்து செல்ல முடியாதுன்னு நீங்களே உங்க வாழ்க்கைக்கு ஒரு முடிவு எடுக்காதீங்க.
விதி உங்களுக்கு என்ன வழியை காட்டுதோ அந்த வழியில் தயவு செய்து நடந்து போங்க. இத்தனை நாட்களாக உங்கள் வாழ்க்கைக்கான கதவுகள் மூடப்பட்டிருந்தது. அந்த கதவுகளை சனி பகவானே திறந்து வைக்கப் போகிறார். மிகப்பெரிய அளவில் சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறார். mithunam, மிதுன லக்னம் மிகப்பெரிய உயரத்தை சென்று அடைந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானுடைய ஆலயத்தை நோக்கி நகர ஆரம்பிங்க. நீங்கள் நகர ஆரம்பித்தாலே போதும், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் உங்களை விட்டு நிச்சயமாக விலகி தொலைதூரம் ஓடும். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய 30% அன்பர்கள் என்னை எல்லாருமே ஒதுக்கி வைக்கின்றார்கள், rasi இல்லாதவர்கள் என்று சொல்லி என்னை இழிவாக பேசுகின்றார்கள் அப்படின்னு தயவு செய்து மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. உங்களின் பாசமும் அன்பும் நிச்சயமாக அவர்கள் 2026 புரிந்து கொள்வார்கள். அதற்கு ஏற்றாற் போல உங்களின் செயல்களும் இருக்கும். மிகப்பெரிய அளவில் mithunam குடும்பத்தோடு சந்தோஷமாகவும் சுபிக்ஷமாகவும் வாழ்ந்தே தீரும். இதை இனி எவராலும் தடுக்கவே முடியாது. நீங்க யாருடைய பேச்சை கேட்டும் குடும்பத்திற்குள் முடிவெடுக்காம இருங்க. உங்களுக்குன்னு என்ன தோணுதோ அதை மட்டும் செஞ்சா போதும். எல்லா விஷயங்களுமே உங்களை சுற்றி நல்லதாவே நடக்கும். நம்பிக்கையோட இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். இதற்கு மேலும் உங்களுக்கு சனீஸ்வரன் மேல் ஏதாவது பயம் இருந்தால் சனிக்கிழமை தோறும் காகத்திற்கு தயிர் சாதத்துல கருப்பு எள்ளை கலந்து வையுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் எல்லா தடைகளுமே விலகி போவதை உங்களாலேயே கண்கூடாக பார்க்க முடியும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். மிதுன ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நன்றி.